எப்பந்தான் வருவீங்கன்னு உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக தான் உசுறு வாழுது. எப்பதான் வருவீங்கன்னு உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக தான் உசுறு வாழுது. என் மச்சான் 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 ஆசை மச்சானே, என் அழகு சட உன் மேலதானே சவச்சேனே.
இப்படிதானாக்கு
போதுமா?
சபாஷ், அருமையான
என் மச்சானை படிக்கலாம் வீட்டில் போய் அடிதான் விழும்.
எவ்வளோ படிக்கிறதுக்கு அடிப்போம்.
மச்சான் வீட்டுல அடிப்பாரா?
இல்ல, அவ பாட்டு படிச்சோடனே உடுக்குக்காரருக்கு இப்ப தான் உருண்டு இருக்கு.
அதானே அதானே.
ஆ, இத்தனை நாள் இந்த உருள் எங்க போச்சு?
ஆ, பாட்டு அருமையான பாட்டு இல்லாமா?
ஓஹோ,
அந்த
தானா உருளு.
ஆ மச்சான் பாட்டுன்னு உடனே அவருக்கு உருளுது, நல்லா தானா உருளுது.
ஆமா, தானா உருளுது. ஆமா,
மச்சான் பக்கத்தில் உட்காந்துருக்கும், மச்சான் பாட்டு தான் வருது.
எங்க மச்சான் உட்காந்துருக்கு?
அந்த
அதானே அதானே.
சே, என்ன அடைக்க.
பாத்தீங்களா?
மச்சான் விழுந்ததால அவனுக்கு கொடை கொடை அடி அடி விழும்.
ஆ, இன்னைக்கு இன்னைக்கு எப்படி விழுது பாத்தீங்களா?
இன்னும் கூட நல்லா அடிப்பார், நாளைக்கு வேற அடிப்பார்,
அதானே.
அடிச்சுக்கிட்டே இருப்பார். அவருக்கு தான் என்ன சந்தோஷமா இருக்கும்.
நாளை கூட்டிட்டு போய் எல்லாம் வாங்கி போடுவோம். என்ன
பூங்குயில பாட்டு
வருமானம் கட் பண்ணிருங்க என்ன.
ஆ
ஒரே வரி மட்டும்தானே? ம்.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன், நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன். நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு, நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
ஆ, அவருக்கு அதுக்குன்னா பூங்குயிலே வரண்டாந்தரம். எப்படி பாட்டு?
அசரத பசலடி ஆட போகும் வீதியடி, ஆசரத வசலடி ஆட போகும் வீதியடி. அந்த பட்டத்து யானையோட நானும் பயங்கரமா போகையில, அந்த பட்டத்து யானையோட நானும் பயங்கரமா போகையில. அம்மா பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன், நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன். நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு, நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
எப்படி?
அருமையான பாட்டு, சபாஷ். இப்படி வந்தால்தான் வில்லு நல்லா இருக்கும், களை கட்டும். அங்க போய் அடிக்காரங்களுக்கும் இந்த சுறுசுறுப்பா இருக்கும்.
ஆ, அடிகாரங்களுக்கு இருக்கும் யார் இருக்கும்.
ஆமா.
நாளைக்கு நாளைக்கு மச்சான் கூட போகணுமா? நல்லா கூட்டு போய் கொடுப்பாரு.
ஆ
அக்காட்ட சொல்லியாச்சு, வள்ளத்துல வீடு.
பிறகு
அவர் எனக்காண்டி பச்சை குத்திருக்காரு. அதுக்கு எப்படி பாடணும் தெரியுமா? எம்மா கை நீட்டி பச்சை குத்தி என் கணவனோட பேரெழுதி, எம்மா கை நீட்டி பச்சை குத்தி என் கணவனோட பேரெழுதி, என் கணவன் சரியில்லைனா நானோ கை நீட்ட காரணமா, என் கணவன் சரியில்லைனா நானோ கை நீட்ட காரணமா, எம்மா பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன், நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
எப்படி
சபாஷ்.
கை நீட்டி பச்சை குத்தி கணவன் சரியில்லைன்னா காசுக்கு அடுத்த பக்கம் கை நீட்டுவாளாம்.
ஆமா
பாட்டை பற்றிலாம் நல்லா இருக்கு.
ஆமா, அருமையான பாட்டு இல்லையா?
அதனால
சரி,
அதனால.
அசுரனாகப்பட்டவர் அத வல்ல அரக்கனுக்கு பயந்து ஆண்டவன் சிவபெருமான் செவ்வரளி புஷ்பத்துக்குள் சிவனார் சிவலிங்கமாக கொலுவருக்க.
பயந்து.